இந்த டியூட்டோரியலில் நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த items, so home menu, topics, entities இதெல்லாம் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு லிட்டில் பிட் கொஞ்சம் ப்ரீஃபாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஹோம் மெனு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இங்கே ஹோம் டிஃபால்ட்டாக ஹோம் மெனுக்கு வந்தோம்னா அப்படின்னா நம்மளோட அப்ளிகேஷன் பற்றி ஓவர்வியூ இங்கே இருக்கும், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை மெயினாக வந்து டாபிக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட Chatbot எதை பேஸ் பண்ணி நம்ம create பண்ணுறோம், என்ன மெயின் டாபிக், அதை பற்றி இந்த டாபிக் செக்ஷனில் வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணணும். டிஃபால்ட்டாக சில டாபிக்ஸ்லாம் இருக்குது, சிம்பிள் டாபிக் ஆர் ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி டீட்டெயில்ஸாக இருக்குது. இப்போ நீங்கள் புதுசாக டாபிக் create பண்ணோம் அப்படின்னா அந்த டாப்பிக்கை பற்றி create பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் let's say இப்போ வந்து ஒரு உங்களோட ஆர்கனைசேஷனில் வந்து ஒரு பில்டிங் பர்பஸை பற்றி ஒரு டாபிக் create பண்ணணும். ஸோ பில்டிங் வந்து யூசர் அப்லோட் பண்ணணும், அதை பற்றியான இன்ஃபர்மேஷனுக்கு புதுசாக ஏதாச்சும் டாபிக் இல்லை அப்படின்னா நீங்கள் புதுசாக நியூ டாபிக் இங்கே கிளிக் பண்ணி create பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி வந்து இருக்கிற டாப்பிக்கே யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம சேட் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து இப்போ அந்த டாப்பிக்கை create பண்ணிட்டு நம்ம இங்கே சேட் பண்ணோம்னா இது வந்து ஒர்க் ஆகும். அதை வந்து நெக்ஸ்ட் டியூட்டோரியல் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி இருக்கிற ஏற்கனவே இருக்கிற அந்த டாபிக்ஸ் வந்து இங்கே வச்சு கூட நம்ம சேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஹாய் அப்படின்னு டைப் பண்ணேன் அப்படின்னா சப்போஸ் இந்த டாபிக் ஆல்ரெடி அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட Power Virtual ஏஜென்சியில் வந்து கான்ஃபிகர் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதை பற்றியான இன்ஃபர்மேஷன் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ ஹாய் கிரீட்டிங்ஸ் கொடுக்குறாங்க யூசர். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது கிரீட்டிங்ஸ். ஸோ ஹாய் ஹலோ இதை பற்றி எந்த டாபிக் கொடுத்தாலும் ஸோ இதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளோட வந்து சார்ட் Power Virtual Agents வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கும். இதுதான் Chatbot create பண்ணுறதுக்கான ஒரு Flow, ஒர்க் Flow. இது லேட்டராக பார்க்கலாம். ஸோ இப்போ நான் ஹாய்ன்னு கிளிக் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேஸஸ் எதுவும் வந்துச்சு அப்படின்னா இதை ரிசீவ் பண்ணி Power Agents வந்து இன்ஃபர்மேஷன் வந்து யூசருக்கு கொடுக்கணும். ஸோ I'm virtual agents என்ன ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே ஆகல, இதை தான் இங்கே நம்ம வந்து ஒரு Flow வில் வந்து டிஃபைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு அதை பற்றி கண்டினியூஸ் மெசேஜஸ் வந்து இங்கே வந்து ஃபயர் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி எந்த இன்ஃபர்மேஷன் வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மெசேஜ் டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்லிட்டு கான்ஃபிகர் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் இங்கே வந்து ஹலோ ஃப்ரெண்ட் நான் அந்த ஃபேஸ் கொடுத்துருக்கிறேன், ஹலோ ஃப்ரெண்டுன்னு சொல்லி என்னோட டெக்ஸ்ட்டை கொடுத்துருக்கேன். இந்த டெக்ஸ்ட் கொடுத்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹலோ ஃப்ரெண்டுன்னு சொன்னோன்னா சேம் மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகிற மாதிரி வச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து என்டிட்டி. என்டிட்டியோட மெயின் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா யூசர் எதை ஸ்பெசிஃபிக் பண்ணுறாங்க, எதை ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு பிக் ஸ்ட்ரிங் கொடுத்துட்டீங்க, இந்த ஸ்ட்ரிங்கில் வந்து யூசர் பெர்ஸ்பெக்டிவ் என்ன, அவங்களோட மோட்டிவேஷன் எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது தான் வந்து என்டிட்டிஸ். இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆல்ரெடி நிறையா என்டிட்டிஸ் create பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஏஜை கிளிக் பண்ணோன்னா ஏஜை பற்றி ஏதாச்சும் என்டிட்டிஸ், ஏஜை பற்றி எதுவும் இன்ஃபர்மேஷன் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான என்டிட்டிஸ் create பண்ணிட்டு யூசர் இன்புட் மேபி இப்படி கொடுக்கலாம், I am 19 years old, my car is. So இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து create பண்ணி நம்ம வந்து என்டிட்டிஸ் create பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக ஏஜ், பூலியன், சிட்டி இது மாதிரி டிஃபால்ட்டாக இருக்குது. நம்மளோட Chatbot வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பில்லை கன்ஃபியூஸ் பண்ணோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பில்லுக்கான ஒரு டாபிக் create பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பில்லை பற்றியான என்டிட்டிஸ் எதுவும் create பண்ணோம். ஓகே, யூசர் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் கொடுப்பாங்க, இந்த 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 சென்டென்ஸ்லேருந்து நம்ம வந்து பில்லுன்ற என்டிட்டியை கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நம்ம கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். இப்போ நியூ கஸ்டம் என்டிட்டின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே கொடுத்து கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். இதுவும் லேட்டராக பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து அனாலிட்டிக்ஸ். அனாலிட்டிக்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷனுக்காக, நம்மளோட Bot வந்து பாட்டை பற்றியான இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணுறதுக்காக. இந்த டேட் கொடுத்துட்டோம்னா இந்த டேட்டில் வந்து எவ்வளோ எவ்வளோ யூசர்ஸ் வந்து நம்மளோட Bot ஆக்சஸ் பண்ணியிருக்காங்க, யூசரோட இன்ஃபர்மேஷன், கஸ்டமர் இன்ஃபர்மேஷன், அவங்க எப்படி நம்ம பாட்டை லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸு, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து இந்த அனாலிட்டிக்ஸ் இருக்கும். பில்லிங் பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனும் இது அந்த அளவுக்கு இப்போக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பப்ளிஷ். இந்த பப்ளிஷ் எடுத்துட்டோம்னா நம்மளோட ஒன்ஸ் நீங்கள் Bot create பண்ணிட்டீங்க, இதை வந்து பப்ளிஷ் பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஆர்கனைசேஷனில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து வெளில இருந்து ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ அவுட் ஆஃப், அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா பப்ளிஷ், அதாவது பப்ளிக்காக யார் வேணால் ஆக்சஸ் பண்ணலாம் இந்த நம்மளோட Bot அப்படிங்கிற போது நம்ம கான்ஃபிகர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸ்புக், ஸ்கைப் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சேனல்ஸ் இருக்குது. இந்த டிஃப்ரெண்ட் சேனல்ஸில் வந்து நம்ம பாட்டை பப்ளிஷ் பண்ணிட்டோம்னா யார் வேணால் நம்மளோட பாட்டை வந்து ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ அதான் இங்கே வந்து டிஃப்ரெண்ட் சேனல்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மேனேஜ். இந்த மேனேஜ் எடுத்துக்கிட்டோம்னா அப்படின்னா இந்த மேனேஜில் வந்து நம்மளோட அப்ளிகேஷன் இன்ஃபர்மேஷன் நான் ஜஸ்ட் ஹைட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த நம்மளோட அப்ளிகேஷன்ஸ் இன்ஃபர்மேஷன் நம்ம ப்ரீவியஸாக ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கொடுத்தேன்ல டெமோ ஒன்றுன்னு சொல்லிட்டு அதோட நேம் இங்கே ஐகான் வேணும். நீங்கள் புதுசாக ஐகான் எதுவும் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த ஐகான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சேனல் இவ்வளோ சேனல்ஸில் வந்து நம்ம வந்து கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். ஸோ செக்யூரிட்டி எல்லாத்தையும் ஆல்ரெடி தெரியும். ஆத்தென்டிகேஷன், யூசர் வந்து லாகின் பண்ணால் தான் நம்மளோட Bot ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து ஆத்தென்டிகேஷனில் கொடுத்துக்கலாம் செக்யூரிட்டி செக்ஷனில். ஸ்கில்ஸ் ஸ்கில்ஸ் ஒரு பிக் டாபிக். இதை வந்து நம்ம லேட்டராக வர டியூட்டோரியல் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டியூட்டோரியலில் நீங்கள் வந்து ஓவராலாக ஐடியா கண்டுபிடிச்சிருப்பீங்க, டாபிக்னா என்ன, என்டிட்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டும் தான் இம்பார்ட்டன்ட் ஒரு Bot, ஒரு Chatbot create பண்ணுறதுக்கு. ஸோ இந்த டாப் இதை create பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நம்மளோட 80% or 90% of work வந்து டன், முடிஞ்சிருச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி create பண்ணால் முடிஞ்சிருச்சு. மீதி 20% என்னன்னா செக்யூரிட்டி பர்பஸ் ஆர் சேனலில் கான்ஃபிகரேஷன் பண்ணுறது, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டியூட்டோரியலில் எப்படி ஒரு Chatbot create பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? Thanks, bye.